தமிழகத்தில் சுமார் 5 லட்சம் அரசு காலி பணியிடங்கள் இருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே இந்த 5 லட்சம் காலி அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் ஒரு அறிவிப்பு கொடுத்தீங்க. இது வரைக்கும் நிரப்பல. படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவர்கள் தெரிவித்த கருத்து சட்டமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் 4 ஆண்டுல 50,000 பேர் தான் பணி நியமனம் செஞ்சிருக்கிறோம். அரசு பணி நியமனத்தில் 50,000 தான் அரசு பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்குது. ஆக அவள் குறிப்பிட்டது 5.5 லட்சம் பேருன்னு. ஆனா இந்த 4.5 ஆண்டு காலத்துல சுமார் 75,000 பேர் பணி ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. பணி ஓய்வு பெற்றது 75,000 பேர், பணியாணை வழங்கினது 50,000 பேர், அதுல 25,000 பேர் கூடுதல் ஆகி போச்சு. அப்போ தமிழகத்தில் 5,75,000 பேர் அரசு காலி பணியிடங்கள் இருக்குது நிரப்பல. அத்தனையும் பொய் வாக்குறுதி.
Meriba paneer soda. I trust Meriba.